வன்னியர் அறக்கட்டளையிலே சரஸ்வதியின் பெயர், சரஸ்வதி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய அந்த அறக்கட்டளையிலே ஆயிரம் கோடிக்கு மேல சொத்துக்கள் இருக்கிறது. அதை பங்கீடு செய்வதற்கான பிரச்சனை நடக்கிறது. இப்ப தேர்தல் வரப்போகிறது. தேர்தல் வருகிற போது ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி வருகிற போது தேர்தல் நிதி கிடைக்கும் நமக்கு. அதை யார் பெறுவது என்பதுல சண்டை நடக்கிறது. அப்ப அன்புமணியின் குடும்பம் தான் அதிகாரம் செலுத்த வேண்டுமா என்று குடும்பத்துக்குள்ளேயே சண்டை நடக்கிறது. இது கொள்கை சண்டை கிடையாது.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர் உயிர் தியாகம் செய்து சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே ஏந்தி அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இறந்து போனார்களே, அவர்களினுடைய வாரிசுகளுக்கான போராட்டம் அல்லது. சமூகத்தை வந்து கட்டமைப்பதற்காக பல திசைகளிலும் பயணித்து தன்னுடைய வாழ்நாள் உழைப்பை எல்லாம் கொட்டி கடைசி காலத்தில் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் தத்தளித்த காடு வெட்டி குருவினுடைய அந்த குடும்பம் வந்து போட்டி போடல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று விளம்பரப்படுத்தியதுக்கு பேப்பர்காரன் கொடுத்த காசு கூட திரும்ப வரல. தலைமை பண்பு என்பது அவருக்கு ஒரு சிறிய அளவு கூட இல்லை என்று அவருடைய அன்புமணியினுடைய பிம்பத்தையே ராமதாஸ் உடைக்கிறார். விஜய் பின்னாடி அவருடைய நிழல் கூட போகாது. விஜய் கற்பனை சாம்ராஜ்யத்தில் இருக்கார். ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நேரா போய் சிஎம் ஆயிடலாங்கிறாரு. ஒரு கூட்டணியிலே இருந்து வெளியேறுவதற்காக எதற்கு கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டால், பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர்ந்த ஒரே ஒரு காரணத்தினால கட்சியினுடைய தனித்தன்மை என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர் ஏறத்தாழ அண்ணாமலை என்ன செய்தார்னா, அவர் மாநில தலைவராக இருக்கிற போது மணல் மாஃபியாக்கள்ல இருந்து மந்திரிகள்ல இருந்து ஆளுகிற அதிகார வர்க்கங்களிலே இருக்கிறவர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கிற அத்தனை பேரையும் மிரட்டி அமலாக்கத்துறை விசாரணை வந்துடும், உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லியே போலீஸ் லாங்குவேஜில் பேசியே வசூல் பண்ணி பல கோடிகளை சேர்த்தார்.
அண்ணாமலை மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்களா?
அண்ணாமலை மீதான குற்றச்சாட்டு தான் அமித்ஷா வரைக்கும் போய் தான் மாநில தலைவர் பதவி போனது. அது அதிமுக குற்றச்சாட்டு சொன்னதுனாலதான் பதவி போயிருச்சுன்னு பல பேர் நம்புறான். காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதை தான் அது. அவர் என்ன செய்யறாருன்னா, போதும் கைதட்டது நிப்பாட்டுங்க என்று சொல்வது போல கைகளை அசைக்கிறாரே, போதாது நல்லா தட்டுங்க என்று புரிந்து கொள்கிறார்கள் அவங்க. ஏன்னா அது சொல்லப்பட்டது சைகையில. அண்ணாமலை இப்பொழுது கட்சி பாஜகவினுடைய தேசிய தலைமைக்கு இன்று ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்துல சொல்றாரு, இரண்டில் ஒரு பங்கு அதிமுக நூத்தி நாற்பது தொகுதியில போட்டிட்டா எழுபது தொகுதி பாஜகவுக்கு வழங்கணும், அப்பொழுதுதான் கூட்டணி ஆட்சி சாத்தியப்படும். கூட்டணி ஆட்சி என்று குறிப்பிட்டதே அமித்ஷா செய்த வரலாற்று பிழை.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? பாமகவினுடைய மோதல் வந்து முடிவுக்கு வந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா தினந்தோறும் பத்திரிகையாளர்கள் ரெண்டு பெரும் தலைவர்களும் சந்தித்து அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திச்சார் ராமதாஸ் அவர்கள், என்னை வந்து நடைபுணமாக்கிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை அவரோட ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. என்ன நடக்குது பாமகல அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
வாரிசு அரசியல் என்று வருகிற போது இன்றைக்கு அந்த விமர்சனத்திற்கு தப்புகிற கட்சிகள் எதுவுமே இல்லை.
ம்
ஏறத்தாழ திருமணம் ஆகாதவர்களாக இருக்கிறவர்கள் அல்லது வாரிசே இல்லாமல் இருக்கிறவர்களை தவிர்த்து விட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளிலேயுமே தங்களுடைய பொக்கிஷத்தின் சாவி தங்கள் பிள்ளைகளிடம் போய் சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசியல் உருவாகிவிட்டது.
ம் ம்
ஆனால் அதை முறைப்படி வந்து தொடக்க நிலையிலே இருந்து அதை வடிவமைத்து சென்றவர்கள் தப்பி விடுகிறார்கள். திடீரென்று வந்து அமெரிக்காவில் இருக்கிறாரு, வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி திடீர்னு மதிமுகலேருந்து துரை வைகோ கொண்டு வந்து விடுங்கிற போது அவர் நீண்ட காலமாக கட்சி பணியாற்றிய மல்லை சத்யாவோட மல்லுக்கு நின்றார். அது எப்படியோ அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டார்கள்.
ம். ம்.
அப்போ இங்கு என்ன நடக்கிறதுனா, இதற்கான காரணங்களை நாம் சொல்வதற்கு பதிலாக மருத்துவர் ராமதாஸே சொல்றாரு. எடுத்த எடுப்பிலேயே முப்பத்தஞ்சு வயசுல நான் வந்து மத்திய அமைச்சராக அவனை மாற்றியதுதான் மிகப்பெரிய வரலாற்று பிழையை நான் செய்துட்டேங்கிறார் அவரே. இந்த தவறை செய்ததே நான் தான்.
ம்.
முப்பத்தைந்து வயதிலே அன்புமணியை நான் வந்து அமைச்சராக ஆக்கியது என்னுடைய நான் செய்த தவறு என்று அவரே ஒப்புக்கொண்டு விட்டார்.
ம்.
அப்போ படிநிலை சார்ந்து நீங்கள் கட்சியிலே வளர்ச்சி அடைகிறவர்களுக்கு அதனுடைய அடிப்படை முகாந்திரங்கள் தெரியும்.
ம்.
அந்த அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் வருகிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நீங்கள் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வர்றவனுக்கும் லிப்டில் பதினாறாவது மாடிக்கு பட்டம் நமக்கிறவனுக்கு உள்ள வித்தியாசம் இருக்கிறதுல, உழைப்பினுடைய அடிப்படை தெரியாமல் உயர்வுக்கு வருகிறவர்களுக்கு இடத்துல ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும்.
ம். ம்.
மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நான் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு பயணம் செய்திருக்கிறேன். அன்றைக்கு சாலை வசதி கிடையாது, செல்போன் வசதி கிடையாது, எனக்கு எனக்கு சொந்தமாக அன்றைக்கு காரும் கிடையாது.
ம்.
நான் எப்படி வந்து அதிமுக திமுக என்கிற மாபெரும் பெரிய விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலமரத்துக்கு அடியிலே எப்படி பாமக என்கிற சிறிய செடியை நான் வளர்த்தேன், அது எவ்வளோ பெரிய கடினமான முயற்சி என்கிற வரலாற்றை சொல்கிறார்.
ம். ஆமா. ம்.
ஆனால் ரொம்ப நெருங்கி போனோம்னா கொள்கைக்காக சண்டை போடுகிறார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
கொள்கைக்காக அந்த சண்டை நடக்கலை.
ம்.
இந்த சண்டை வேறு எதுக்கு தான் நடக்குது என்று பார்க்கிற போது தொடக்கத்திலே சொல்லப்பட்டது, இவர் வந்து பாஜக கூட்டணி வேண்டாம் என்று மருத்துவர் ராமதாஸ் சொன்னார், அதிமுக அணியிலேயே போய் போட்டியிடலாம் என்று சொன்னார்.
ம்.
அதை இவர் மறுத்தார். அதனுடைய விளைவு நாடாளுமன்ற தேர்தலிலே யாருமே வெற்றி பெற முடியவில்லை. இதுதான் காரணம்னு தொடக்கத்தில் சொல்லப்பட்டுச்சு.
ம்.
உடனே கொஞ்சம் பேர் மதச்சார்பற்ற சக்திகள்லாம், ஆகா மருத்துவர் வந்து பாஜகவுக்கு எதிராக நின்றிருக்கிறார், மதவாத சக்திகள். அப்படி கிடையாது. அவர் கடந்த காலங்களில் பாஜகவோட கூட்டணியில் இருந்திருக்காரு, அது காரணம் கிடையாது.
ம்.
கிட்ட நெருங்கி போகும்போது தான் தெரிகிறது இது முழுக்க முழுக்க குடும்ப சண்டை.
ம்.
வன்னியர் அறக்கட்டளையிலே சரஸ்வதியின் பேர், சரஸ்வதி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய அந்த அறக்கட்டளையிலே ஆயிரம் கோடிக்கு மேல சொத்துக்கள் இருக்கிறது. அதை பங்கீடு செய்வதற்கான பிரச்சனை நடக்கிறது.
ம்.
இப்ப தேர்தல் வரப்போகிறது. தேர்தல் வருகிற போது ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வருகிற போது தேர்தல் நிதி கிடைக்கும் நமக்கு. அதை யார் பெறுவது என்பதில் சண்டை நடக்கிறது. தன்னுடைய பேரனாக இருக்கக்கூடிய முகுந்தனை மூன்றாவது தலைமுறை தலைவராக கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு அவர் இளைஞரணி தலைவராக அறிவிக்கிற போது தன் குடும்பத்திலே இருந்துதான் வர வேண்டும் என்று அன்புமணி வந்து அதை மறுத்துக்கு மறுக்கிறார்.
அப்ப அன்புமணியின் குடும்பம் தான் அதிகாரம் செலுத்த வேண்டுமா என்று குடும்பத்துக்குள்ளேயே சண்டை நடக்கிறது. இது கொள்கை சண்டை கிடையாது.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர் உயிர் தியாகம் செய்து சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே ஏந்தி அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இறந்து போனார்களே, அவர்களினுடைய வாரிசுகளுக்கான போராட்டம் அல்லது. இந்த சமூகத்தை வந்து கட்டமைப்பதற்காக பல திசைகளிலும் பயணித்து தன்னுடைய வாழ்நாள் உழைப்பையெல்லாம் கொட்டி கடைசி காலத்தில் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் தத்தளித்த காடு வெட்டி குருவினுடைய அந்த குடும்பம் வந்து போட்டி போடல. ஒடுக்கப்பட்ட சமூகங்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறேன் என்று அவர் தொடக்க காலத்திலே பேசியதை நம்பி இடதுசாரிகளும் பெரியாரிஸ்டுகளும் மருத்துவர் ராமதாசுக்காக தன் உழைப்பை கொட்டுவதற்காக பழனி பாபாவில் தொடங்கி தலித் எழில்மலையில இருந்து எத்தனையோ தலைவர்கள், இன்றைக்கு நீடித்திருக்கக்கூடிய பேராசிரியர் தீரன்ல இருந்து எத்தனையோ பேர் வந்து அங்கு போய் களப்பணி ஆற்றி இருக்கிறார்கள்.
ம்.
இது ஒரு தனிநபர் சொத்தல்ல. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பல பேருடைய உழைப்பிலே இருந்துதான் ஒரு இயக்கம் உருவாக உருவாக முடியும். அப்படி உருவான இயக்கத்திற்கு அப்பத்தை பகிர்ந்து கொள்வதிலே குரங்குகளுக்கு சண்டை போடுவது மாதிரியான ஒரு இடத்திலே வந்து அந்த கட்சியை நிப்பாட்டி இருக்கிறார்கள்.
ம்.
அன்புமணியை தலைவராக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பண்ருட்டி வேல்முருகனை கட்சியை விட்டு அவர் குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி வெளியேற்றினாங்க.
ம்.
அவர் ஆளுமை மிக்கவராக இருக்கிறார், பேச்சாற்றல் மிக்கவராக இருக்கிறார், செயல்பாட்டாளராகவும் இருக்கிறார், கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைமையை கைப்பற்றி விடுவார் என்கிற அச்சத்தின் காரணமாக வேல்முருகனை வெளியேற்றினார்கள்.
ம். ம்.
இன்னைக்கு வேல்முருகனோட அண்ணனை கூப்பிட்டு, திருமால் வளவன் என்று சொல்லக்கூடிய அவருடைய அண்ணனை கூப்பிட்டு மருத்துவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்று சொன்னால் அவர் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக இருக்கிறாரா, வரலாற்று பிழை செய்து விட்டோம் என்று வருந்துகிறாரா என்று பார்க்கிற போது இப்போ கூட அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் வரைக்கும் நான் தலைவராக இருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நான் தலைவராக இருக்கேன் அப்படின்னா அந்த நிதியை வந்து இதை வந்து பொட்டியை ஏன்ட்ட கொடுக்கலான்னு கேட்குறாரான்னு தெரியல.
ம். இருபத்தாறுக்கு பிறகு இல்லை, அந்த முடிவுகளை நான் தான் எடுக்கணும் கூட்டணி விவகாரத்தில்.
அதாங்க, என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். உன் கண்ட்ரோலில் கட்சி போன போதெல்லாம் கட்சி தோற்று போயிருக்கு.
ம்.
ஐம்பது தொகுதிகளிலே செல்வாக்கு செலுத்த முடியும் என்கிற நிலைமை நமக்கு இருக்கிற போது நீ அஞ்சு தொகுதிக்கு போய் தொங்கிட்டு கிடக்க கூட்டணியில், உனக்கு கூட்டணி பேரமும் தெரியல.
ம்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று விளம்பரப்படுத்தியதுக்கு பேப்பர்காரன் கொடுத்த காசு கூட திரும்ப வரல. அது வெற்றி பெறவில்லை, அந்த உத்தி வெற்றி பெறவில்லை.
ம்.
எனவே அரசியலிலே தலைமை பண்பு சிறிது கூட அவருக்கு இல்லை.
ம்.
தலைமை பண்பு என்பது அவருக்கு ஒரு சிறிய அளவு கூட இல்லை என்று அவருடைய அன்புமணியினுடைய பிம்பத்தையே ராமதாஸ் உடைக்கிறார்.
ம்.
பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி எல்லா பேச்சுவார்த்தையும் தோற்று போய் ஒரு நான் சொல்வதை கேட்க மாட்டேன். இப்போ என்ன சொல்றாரு, அவர் பிடிவாதக்காரரு, பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் பாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
உண்மையில் என்ன தெரியுமா, அதே பிடிவாதத்தோடு தான் ராமதாசும் இருக்கிறார்.
ம்.
இன்னும் அவர் பிடிவாதக்காரனா இவர் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு அப்படி அல்ல.
ம்.
யாருமே ஒரு உரைக்குள்ளே இரண்டு கத்தி இருக்க முடியாது என்று சொல்வதை போல இரண்டு பேருமே விட்டு கொடுக்க தயாராக இல்லை.
புரியுது.
எனவே யார் ஜெயிக்க போறாங்க, நீயா நானாங்கிற இடத்துக்கே வந்துட்டோம்ங்கிறாங்க.
ம். ஆமாம், சொன்னாரு.
வெளிப்படையாகவே சொல்றாரு.
அப்போ இது இது நடப்பது என்பது என்பதுனா பொக்கிஷத்தின் சாவி யார் வந்து கையில் எடுப்பது? மாமியா மருமகளுக்குள்ள சண்டை நடக்கும்ல, பீரோ சாவி யார் வச்சிருக்கிறதுன்னு, வீட்டு சாவி நான் தான் வச்சிருப்பேன் பார்க்கலாம், அந்த கதை தான் அது.
ம். ம்.
அதனால்
ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பாஜகவுடைய அரசியல் நுணுக்கம் இருக்கும். ஒரு மாநில கட்சியை பாஜக அழிச்சிருச்சு.
இல்லை, பாஜகவிற்கு பெரிய பங்கு இருக்கிறது.
ம்.
ஏன்னா அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதிலே முறைகேடாக வழங்கிவிட்டார், பல கோடி ரூபாயை சுவாகா செய்து விட்டார் என்று சிபிஐ வழக்கு இருக்கிறது.
ம். ம்.
அந்த வழக்கை காரணமாக காட்டி தான் பாமகவை வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணிக்கு வந்து அழைத்தார்கள்னு சொல்ல முடியாது. வரியா வரலையான்னு மிரட்டினார்கள், அதான் உண்மை. எப்படி அமித்ஷா பார்ப்பதற்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி பிரியப்பட்டா போனாரு டெல்லிக்கு, விசாரணை வளையத்துக்குள்ளே நீ சிக்கி விட்டாய், மசால் வடைக்கு ஆசைப்பட்ட எலி மாதிரி மாட்டிக்கிட்ட, உனக்கு வேற வழி கிடையாது, இதை தப்பி செல்வதற்கு வழி கிடையாது, இந்த கூண்டை திறப்பதற்கு நான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் செந்தில் பாலாஜியையும் வந்து சிறையில் அடைக்க முடிந்த என்னால் அன்புமணியை தூக்கிட்டு போக முடியாதா என்கிற இடத்துல பாஜக மிரட்டுகிறது, எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுகிறது.
ம். ம். இல்லை, அந்த மிரட்டலுக்கு பயந்து தான் அன்புமணி போயிட்டு ராமதாஸ் காலை பிடிச்சாருங்களா?
வேறு என்ன இருக்க முடியும்? சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து விடுகிறார்கள், ஒரு கார்ப்பரேட் கம்பெனி முதலாளியை போல வாழ்க்கை நடத்துகிறார்கள்.
ம்.
திடீர்னு சிறைக்கு வான்னு கூப்பிட்டா எப்படி வருவாங்க? சிறையை பார்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தால் கட்சியை காப்பாற்றலாம். கட்சியினுடைய தனித்தன்மையை காப்பாற்றுவதற்கு அதிமுகனாலையும் முடியலை, பாமகனாலையும் முடியலை. எல்லாருமே அட அடமான கடைக்கு வந்து மார்வாடி கடையில் கொண்டு போய் அடமானம் வைக்கிற மாதிரி கட்சியை அடமானம் வைக்க வேண்டிய நிலைமை வந்ததுனால அதில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளை சண்டை போட்டுக்கிறாங்க.
ம்.
எனவே பாஜகவிற்கு பெரிய பங்கு இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம். ராமதாஸ் இடத்துல திரும்ப கேட்குறப்போ, கூட்டணி குறித்து கேட்குறப்போ, விஜய் தவெகவோட நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடத்தலை, இதற்கு பிறகு அந்த கட்சியினோடு பே பேச்சுவார்த்தை நடத்தணுமா என்பதை மூத்த தலைவர்களோடு பேசி முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவை இன்னொரு ஒரு ஆப்ஷனாக வச்சிருக்காரா?
இல்லை, தாவேகாவோடு அவர்கள் போக மாட்டார்கள்.
ம்.
தன்னுடைய வலிமை என்ன என்று நிரூபிக்காத ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது.
ம்.
எனவே நிரூபிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியோடு ஏற்கனவே பலமுறை தங்களை நிரூபித்த ஒன்றிய அரசாங்கத்திலே வந்து அதிகார பொறுப்புக்கெல்லாம் வந்து பொறுப்பு வகித்த ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவையும் அதிமுகவையும் மாறி மாறி சவாரி செய்து பல எம்எல்ஏக்களை வென்று எடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
கடந்த காலங்களில் பதினெட்டு எம்எல்ஏக்கள் வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு ஆறு தொகுதி வரைக்குமே நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
எனவே அதிகாரத்தின் மீது சவாரி செய்தவர்கள் அதிகாரம் உறுதி செய்யப்படாத ஒரு அமைப்போடு கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஆனால் எதுக்கு அதை சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நினைத்தால் இந்த சில சில பொண்ணுங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, என்னை மானாமதுரையில் கேட்டாங்க, மதுரையில் கேட்டாங்க, திண்டுக்கல்லில் கேட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க.
ம். சரி. ம்.
அது எதுக்கு சொல்கிறதுனா, நாங்கள் அப்படிலாம் பெரிய வாய்ப்பு உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள், அதையெல்லாம் தாண்டி தியாகம் பண்ணி கொண்டு வரோம்.
ம்.
அதாவது அந்த கூட்டணி பேரத்திற்கு இது ஒரு மேற்கோள் காட்டுறதுக்கு சொல்கிறாங்க. அதனால் விஜயை வந்து ஒரு ஊர்கா மாதிரி தொட்டுக்குருவாங்களே தவிர விஜயோடு யாரும் கூட்டணி, அவர் தான் சொன்னார் அதிகாரத்தில் பங்கு தர்றேன், அதை தர்றேன், எல்லாம் தர்றேன். யார் போனால் ரெட்டுப்பேடு கட்சிக்காரங்க கூட போகல யாரும்.
ம்.
விஜய் பின்னாடி அவருடைய நிழல் கூட போகாது.
ஓ.
விஜய் கற்பனை சாம்ராஜ்யத்தில் இருக்கார். ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சவொடனே நேராக போய் சிஎம் ஆயிடலாங்கிறாரு.
அப்போ இவ்வளோ காலமாக ஐம்பது வருஷம் கட்சி, ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அதிமுக நடத்திக்கிட்டு இருக்காங்க, எழுபத்தஞ்சு வருடமாக திமுக நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ ஆண்டு கால உழைப்புலாம் வந்து அவ்வளோ எளிதானதாக மக்கள் நம்பகத்தன்மை பெறுறது?
ம்.
அணு உலைக்கு எதிராக போராடுகிற சுப உதயகுமார் தேர்தல் அரசியல் ரெண்டா ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறாரு.
ம்.
இரோம் சர்மிளா இரும்பு பெண்மணியை ஓட்டு போட மாட்டேங்கிறான், இரநூறு ஓட்டு வாங்குறாங்க. தேர்தல் அரசியல் என்பது எளிதானதா என்ன?
ம். நல்ல கண்ணு கூட இங்கே கம்மியாக.
நல்ல கண்ணு வாழ்நாளில் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஆகலை, நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகலை.
ம். ஒரு கவுன்சிலராக கூட ஆகல.
நூற்றாண்டு கண்ட நல்ல கண்ணுவே நூறு முறைக்கு மேலே தோக்கடிச்சிருக்காங்க நம்ம ஜனநாயகத்தில்.
ம்.
அப்போ ஜனநாயக இங்கே தேர்தல் அரசியலை வந்து எதிர்கொள்வது என்பது சாமானிய விஷயம் அல்ல. நீங்கள் உங்கள் உங்களுடைய இமேஜையெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே வந்து அப்படின்னா நாட்டாம படம் ஓடும்போது தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகலாங்கிற கனவோடு தான் சரத்குமார் வந்தார்.
ம்.
அடுத்த எம்ஜிஆர் நான் தான் கொஞ்ச நாள். எத்தனை பேர் அப்படி கனவு கண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகவில்லை.
ம். சார், அதே நேரத்தில் அதிமுக அந்த கூட்டணிக்குள்ளே, என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படுமான்ற மாதிரி இருக்கு. அமித்ஷா இங்கே வரப்பெல்லாம் சொல்லிடுறாரு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு. கூட்டணி ஆட்சியா கூட்டாட்சியா என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் நிலையில இபிஎஸ் இருக்காரா அப்படின்ற மாதிரி தோணுது.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு எக்காலத்திலும் கூட்டு கிடையாது, கூட்டணி கிடையாது என்று ஒரு உறுதியான முடிவோடு தான் அவர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து வெளியே வந்தார். என்டிஏ கூட்டணியிலிருந்து அவர் வெளியே வந்தார்.
ம்.
வெளியே வந்தபோது அதிமுகவின் தொண்டர்கள் பட்டாசு வெடி பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள்.
ம்.
ஒரு கூட்டணியிலே இருந்து வெளியேறுவதற்காக எதற்கு கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டால், பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர்ந்த ஒரே ஒரு காரணத்தினால கட்சியினுடைய தனித்தன்மை என்பது இல்லாமல் போய்விட்டது. எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த தனித்தன்மை, ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த தனித்தன்மை, அந்த தனித்தன்மையோடு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒப்பிட முடியவில்லை என்று சொன்னாலும் ஓரளவுக்காவது காலம் அவருக்கு தான் அந்த முதலமைச்சராக நீடிப்பதற்கான வாய்ப்பை தந்தது.
ம். ம்.
அவர் சிறந்த ஆட்சியாளராகவும் தன்னை நிரூபிக்க முடியாமல் ஒரு சிறந்த கட்சிக்காரனாகவும் தன்னை வந்து அனைவரை அனைவரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்லக்கூடிய இடத்திலும் அவர் இல்லாமல் போனதற்கு மிகப்பெரிய காரணம் பாஜகவினுடைய அழுத்தம்தான் என்கிற காரணத்தினாலே அதிமுகவின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்தார்கள், இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள்.
ம்.
இப்பொழுது அவர் மீது விசாரணை வளையம் வந்து அவருடைய கட்சிக்காரர்கள் மீதும் அவருடைய சம்பந்தி மீதும் அவருடைய உறவினர்கள் மீது மீதும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வந்தது, வருமான வரித்துறை விசாரணை வந்தது. வேறு வழி இல்லாமல் தங்கள் பொக்கிஷங்களை தொலைத்து விடக்கூடாது என்பதற்காக, சேர்த்து வைத்த செல்வங்கள் செலவழித்து விடக்கூடாது, தேர்தல் அரசியலுக்கு வேணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, வேறு வழி இல்லாமல் அவர்களுடைய பிடிமானம் மாட்டிக்கொண்டதே என்று அமித்ஷாவை பார்க்க டெல்லிக்கு போனார்.
ம்.
அப்பொழுது அவர் என்ன செய்தார், எங்களை வந்து அவமரியாதையாக பேசுகிறார். அண்ணாமலையுடைய நோக்கம் என்ன? அண்ணாமலைக்கு வந்து தேர்தல் அரசியலை வந்து வெல்வதை கூட நோக்கம் அல்ல.
ம்.
அவர் ஏறத்தாழ அண்ணாமலை என்ன செய்தார்னா, அவர் மாநில தலைவராக இருக்கிற போது மணல் மாஃபியாக்கள்ல இருந்து மந்திரிகள்ல இருந்து ஆளுகிற அதிகார வர்க்கங்களிலே இருக்கிறவர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கிற அத்தனை பேரையும் மிரட்டி அமலாக்கத்துறை விசாரணை வந்துடும், உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லியே போலீஸ் லாங்குவேஜில் பேசியே வசூல் பண்ணி பல கோடிகளை சேர்த்தார்.
ஓ, அண்ணாமலை மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரா?
அண்ணாமலை மீதான குற்றச்சாட்டு தான் அமித்ஷா வரைக்கும் போய் தான் மாநில தலைவர் பதவி போனது.
ம்.
அது அதிமுக குற்றச்சாட்டு சொன்னதுனால தான் பதவி போயிருச்சுன்னு பல பேர் நம்புறான். காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதை தான் அது.
ம்.
அண்ணாமலையின் மீது குற்றச்சாட்டு, கட்சிக்காரன் மீது கட்சிக்காரனே சொன்னா பல பேர் என்கிட்ட.
சார். ஆனால் புரியுது. அண்ணாமலை மேடைக்கு ஏறுறப்போ அந்த கரகோஷம் இருக்கிறது பெருசாக இருந்ததுங்க சார்.
அது செட்டிங், அது செட்டிங்.
பாகுபலி ஷூட்டிங் செட்டப் இருந்தது.
அது அதில் என்னன்னா, அண்ணாமலை எவ்வளவு தந்திரசாலி என்பதற்கு ஒரு உதாரணம் என்னன்னா, அந்த உரத்த கைதட்டல் சத்தல்களுக்கு மத்தியில், பலத்த கைதட்டல் சத்தங்களுக்கு மத்தியில் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க என்று காதுக்குள்ளே போய் ஒரு கட்சிக்காரர் சொல்கிறாரு.
ஓ. ம். ம்.
கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, ரொம்ப கத்துறாங்க, ரொம்ப கைதட்டுறாங்க, எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி தான் சத்தம் அதிகமாச்சு.
ம்.
அவர் என்ன செய்கிறாருன்னா, போதும் கைதட்டது நிப்பாட்டுங்க என்று சொல்வது போல கைகளை அசைக்கிறாரே, போதாது நல்லா தட்டுங்க என்று புரிந்து கொள்கிறார்கள் அவங்க.
ம். ம்.
ஏன்னா அது சொல்லப்பட்டது சைகையில், அது யதார்த்தமாக கைதட்டல் இல்லை. அது நீ தென் மாவட்டங்களிலே இருந்து கொண்டு வந்து நீ வந்து ஒரு ஆதிக்க சாதிக்காரனை, இடைநிலை சாதிக்காரனை கொண்டு வந்து நீ தலைவராக காட்டினால் அண்ணாமலையின் செல்வாக்கு என்ன என்பதை அமித்ஷா புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கைதட்டல் சத்தம், கரை கரவொலி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது.
ம்.
இப்போ அதை விட ஒரு பெரிய சூழ்ச்சியை அவர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டார். கடிதம் எழுதியிருக்கிறார் ஒன்றிய அரசாங்கம்.
ம்.
அவர் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு வந்து அமித்ஷா அவர்களுக்கு, கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார்.
சரி.
அந்த கடிதம் ஒன்றே போதும் அண்ணாமலை யார் என்று சொல்வதற்கு. அண்ணாமலை இப்பொழுது கட்சி பாஜகவினுடைய தேசிய தலைமைக்கு இன்று ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரே.
ம்.
அந்த கடிதத்தில் சொல்றாரு, இரண்டில் ஒரு பங்கு அதிமுக நூத்தி நாற்பது தொகுதியில் போட்டிட்டா எழுபது தொகுதி பாஜகவுக்கு வழங்கணும்,
ஓ.
அப்பொழுதுதான் கூட்டணி ஆட்சி சாத்தியப்படும்.
ம்.
கூட்டணி ஆட்சி என்று குறிப்பிட்டதே அமித்ஷா செய்த வரலாற்று பிழை.
ம்.
தமிழ்நாட்டில் அதற்கு சாத்தியமே இல்லை.
ம்.
விக்கிரவாண்டி மாநாட்டிலே விஜய் பேசிய போதே, கூட்டணி ஆட்சி பற்றி பேசிய போதே செல்லூர் ராஜ் சொன்னார், அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னு சொன்னார்.
ம்.
அப்போ அது செல்லூர் ராஜின் குரல் அல்ல. பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொன்ன போதே மோடி எங்கள் டாடி என்று கடந்த காலத்திலே பாட்டு பாடிய ராஜேந்திர பாலாஜி சமீபத்தில் என்ன சொன்னார், இதில் இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டார்.
ம்.
பாஜகவோடு கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாது எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பார், அவர் பொம்மை முதல்வராக இருப்பார், ரிமோட் கண்ட்ரோலாக பாஜக வச்சுருக்கோம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், மாப்பிள்ளை அவர் தான். அவர் போட்டிருக்க சட்டை ஏன் சட்டைன்னு சொல்லுவாங்க இல்லை, திரைப்படத்தில் ஒரு நகைச்சுவை காட்சியில் ரஜினிகாந்த் நடித்த படத்தில், அதைத்தான் இவங்க சொல்கிறாங்க.
ம்.
பாஜக
ம்.
பாஜக ஆட்டி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
புரியுது.
ஆனால் இதை அதிமுகவின் தொண்டர்கள் ஒப்புக்கொள்வார்களா? கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வேண்டுமானால் காசு சேர்த்து வச்சிருக்கோம், நம்மளை வந்து விசாரணை அமைப்பில் தூக்கிட்டு போயிடுவாங்க, விசாரணை கூட்டு போயிடுவாங்கன்னு வருமான வரித்துறைக்கு அவர்கள் அச்சப்படலாம்.
ம்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறவன் இதை ஒப்புக்கொள்வானா? கூட்டணி ஆட்சி ஒப்புக்கொள்வானா? பாதி சீட்டு வேணும்னா என்ன அர்த்தம்? சிங்கம் படுத்துருச்சுங்கிறதுக்காக சுண்டலி மச்சாமரம் கொண்டாடுறதா?
ம்.
அதிமுக ஒரு சிறிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி.
ஆனாலும் தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு அடுத்தபடியாக பெரிய அளவிலே வாக்கு சதவீதம் பெற்றிருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி அதிமுக தான்.
ம்.
நீ பதினோரு சதவீதம் சொல்றேன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம் பெற்றிருக்காங்கல்ல, உன்னை விட பெரிய கட்சி தானே. அவர் என்ன சொல்றாரு, இருபதுல பாதி தானே பதினொன்று, அப்ப ஏன் பாதி கொடுக்கக்கூடாது?
ம்.
அதிமுகவின் தயவுல தான் நாலு எம்எல்ஏ பாஜகவுக்கு இருக்கான். திருவிழாக்கு போகிற போது குழந்தைக்கு வந்து தலை ப எட்டுது, அதாவது தேரை பார்க்க முடியவில்லை, குழந்தை பார்க்க முடியலைன்னா தகப்பன் தோளிலே அமர வைத்து காட்டுவானா இல்லையா?
ம்.
யானை வருது பாருன்னு காட்டுவானா இல்லையா? அதுக்காக குழந்தை உடனே அப்பாவை விட வளர்ந்து விட்டோம் என்று நம்பி நம்ப தொடங்கி விடுமா?
ஆமா. ம்.
இறக்கி விட்டா அதோட உயரம் என்னன்னு தெரியும்ல.
ம்.
பாஜகவை அதிமுக தன் தோள்களிலே தூக்கி நிறுத்திய காரணத்தினால நீ கூட்டணி ஆட்சி வரைக்கும் பேசுற.
ம்.
தோலை விட்டு இறக்கி விட்டான்னா நீ ஒரு தொகுதியில கூட டெபாசிட் பெற மாட்ட.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.